அன்பிற்கினிய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். மகிழ்ச்சியுடன் ஒரு சந்திப்பு. நம்ம மகிழ்ச்சி எஃப்எம்ல மகிழ்ச்சியுடன் சந்திப்பு நிறைய பிரபலங்களை சந்தித்து நம்ம நேர்காணல் எடுத்துகிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம சந்திக்கக்கூடிய பிரபலம் மதுரையிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஷர்மிளா பானு. வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
உங்களை இந்த அருமையான தருணத்தில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி எங்களுக்கு.
மகிழ்ச்சி சார்.
உங்களை பற்றின அறிமுகம் நம்ம நேயர்களுக்காக.
நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன். நான் வந்து டீச்சராக ஒர்க் பண்ணிட்டுருக்கேன் சார்.
டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. இது தவிர வந்து மாணவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா அந்த கலைத்திறனை வந்து அறிஞ்சு அவங்களுக்கு என்னென்னலாம் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு நிறையா போட்டிகள், கட்டுரை போட்டி, கவிதை போட்டி, நடன போட்டி, இப்படி பல்வேறு போட்டிகள்லையும் வந்து அவங்கள கலந்துக்க வச்சு நிறையா பரிசெல்லாம் வின் பண்ண வச்சுருக்கிறீங்க.
ம் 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 ஆமாம். ம் ஆமாங்க சார்.
அந்த அனுபவத்தை நம்ம நேயர்களோட பகிர்ந்துக்கோங்க.
ஆ okay sir. ஏன்னா சார், ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து யாருக்குமே வந்து அவங்க திறமை வந்து தெரியாது சார், வெளியே தெரியாது சார். அவங்க நம்ம தான் சார் ஸ்டூடெண்ட்ஸை படுத்தி அவங்க வந்து வெளியே கொண்டு போகணும் சார். அவங்கள அவங்க கொண்டு போய் அவங்க என்னென்ன திறமை சொல்லி அவங்க கொடுத்து அவங்களுக்கு வந்து ஊக்குவித்து நான் அவங்க ப்ரைஸ் தான் வாங்கி கொடுத்துருக்கேன் சார். அவங்களுக்கு எந்த ஸ்டூடெண்ட்ஸுமே கலந்துக்க மாட்டாங்க. உடனே எடுத்தமே வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து அவங்க ஃபோக்கஸ் பண்ணி ஆர்வம் ஊட்டி இந்த மாதிரி நீ பண்ணால் ஒவ்வொரு திறமை உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி கூட்டு போய் அவங்க ஆர்வப்படுத்தி அவங்கள ப்ரைஸோட சார் கொண்டு வருவேன் நான் எப்பயுமே. நான் ஸ்டூடெண்ட்ஸ்
எப்படி இந்த கலைத்திறன்லாம் இருக்குது அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிப்பீங்க?
சார், நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்டாக பார்த்தா வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நம்மளை வந்து ஃபோக்கஸ் பண்ணி வரமாட்டாங்க சார். நம்ம ஸ்டூடெண்ட்ஸை வந்து ஒரு நம்மளுடைய சின்ன குழந்தைங்க மாதிரி நினச்சி நான் பிஹேவ் பண்ணுவேன் சார். அவங்களோட போய் ஆடல் பாடலோட நான் பிஹேவ் பண்ணி வச்சுக்கோங்க, அந்த ஸ்டூடெண்ட்ஸ் என் மேலே அவங்க வந்து ஒரு ஈஸியாக என்கிட்ட வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பழகுவாங்க சார். அப்போ நான் ஸ்கூல்லேயே கிளாஸ் நடத்தும் போது வந்து ரொம்ப டஃப்பான அந்த மாதிரி நடத்த மாட்டேன் நான். நம்ம ஜாலியாக ஒரு வாங்கப்பா பாட்டு பாடலாமா ஆடலாமா அப்படின்னு கேட்பேன். அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என் மேலே ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஒரு எஃபெக்ஷன் என் மேலே வரும். அது மூலமாக தான் அவங்க பாட்டு மூலமாகவோ ஆடல் மூலமாகவோ அவங்க சொல்லி தருவேன் நான் அவங்களுக்கு. அப்போ சொல்லும் போது அவங்களுக்கு என்னென்ன திறமைகள் நம்ம தெரிஞ்சு போயிடும். நமக்கு ஒருத்தவன் வந்து ஃப்ரீயாக நம்மளை பழகிடுவான்.
ம் ம்
ஃப்ரீனஸ் இல்லைனாலே அவங்க என்ன பண்ணுறது நமக்கு தெரியாமல் போயிடும். அப்போ என்னோட ஃப்ரீயாக பழகணும். பழக விட்டா தானே அவங்க என்னென்ன திறமை இருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியும். தெரிஞ்சப்பறம் நான் சொல்லுவேன், ஏய் உனக்கு இந்த திறமை இருக்குது, நீ இது பண்ணலாம், கட்டுரையில் சேரலாம், நீ ஸ்பீச்சில் சேரலாம், நீ டான்ஸ் ஆடுவா அப்படின்னு சொல்லுவேன். அவன் மேம் எதுவும் நான் செஞ்சதே இல்லை மேம், எதுவும் ஆனதே இல்லை அப்படின்னு சொல்லுவான். ஏய் நான் மிஸ் ஆட வைக்கிறேன், நானே ஆடுவேன், நீங்கள் ஆட மாட்டேங்கிறா. டேய் நானே இவ்வளோ வயசாக நான் ஆடிட்டு இருக்கும்போது நீங்கள் ஆட மாட்டேங்க, உங்களால் என்ன தெரியாது, நீங்கள் சின்ன பிள்ளை ஆடலாமே அப்படின்னு சொல்லுவேன். மேம் எங்கள் வெக்கமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. வெக்கமா மிஸ்ஸுலாம் வெக்கமே இல்லையே, இந்த பையன் ஆட சொல்லி ஆடுவேனே அப்படிங்க. மேம் ஆடுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ கிளாஸ் நான் ஆடிட்டே பாட்டு பாடிட்டே நான் கிளாஸ் நடத்துவேன். அது மூலம் அந்த பிள்ளைங்க என்ன உற்சாகப்படுத்தி சந்தோஷப்படுத்தி மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அதை பார்த்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் மேம் நானும் வரேன், நானும் எங்கேயும் கூட்டு போகணுவாங்க. அப்போ கலெக்டருக்கு எல்லாருக்கும் நான் கூட்டு போவேன். பசங்களை எங்கே கூட்டு போய் அவங்க ப்ரைஸை கொடுத்து நான் கொண்டு வரும்போது தான் அந்த மகிழ்ச்சியை நான் பார்த்துருக்கேன். அதை பார்த்த பிறகு ஸ்டூடெண்ட்ஸ் மூலமாக என்ன நிறைய ஆர்வம் வந்துடுது. ஸ்டூடெண்ட்ஸும் என்னை வந்து என் மேலே ரொம்ப அஃபெக்ஷனாகவும் பாசமாகவும் இருப்பாங்க என்கிட்ட.
ம் அந்த வாழை படத்தில் வரக்கூடிய டீச்சர் மாதிரி நீங்கள் நடனத்து மூலம் வந்து பாடம் நடத்துகிறீங்க.
ஆமாங்க சார். ஆமாங்க சார். நடத்தமாக பாடிக்கேன். ஆமாங்க சார். ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸை வந்து அவங்களுக்கு எப்படி பிடிக்கணும் அந்த லெவலில் நம்ம போக முடியும். நம்ம லெவலுக்கு இழுத்தா அவங்க கண்டிப்பாக வர மாட்டாங்க. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் என்ன டீச்சர் எப்போ பார்த்தா வந்து சும்மா லெசன் நடத்துகிறாங்க, பாடம் நடத்துகிறாங்க, போரிங்காக இருக்குது, எப்படி படிக்கிறது அப்படின்னு சொல்லி படிக்க மாட்டாங்க.
ம்
நம்ம சப்ஜெக்ட் எப்படி கொண்டு போகணும் அந்த மாதிரி ஒரு போயமே கொஞ்சம் நான் போய் நடத்திட்டு இருப்பேன் பசங்கிட்ட. போய் நான் ரீட் பண்ணா வச்சுக்கோங்களேன், அவங்க யாருமே படிக்க மாட்டாங்க பசங்க. மேம் எங்கள் ரீட் பண்ணவே இல்லை மேம், எங்களுக்கு மெமரியே ஆக மாட்டேன், மனப்பாடம் ஆக மாட்டேன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அப்போ நான் என்ன பண்ணுவேன், ஏ ஒரு வாங்க பாட்டு பாடுமா கேட்பேன். ம் ஜாலி மேம், பாட்டு பாடலாம் மேம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ டக்குன்னு என்ன பண்ணுவேன், ஒரு பாட்டு பாட ஆரம்பிப்பேன்.
ம்
அந்த பாட்டு மூலமாக தான் மேம் சார் நான் சொல்ல வச்சேன் நான்.
ம் பாட்டு மூலமாக வந்து கல்வியை கற்றுக் கொடுக்குறீங்க, அப்படித்தானே?
என்ன பாடுங்க? ஆமாங்க சார், ஆமாம் sir.
அந் ம்
Ramaging through the heaven, never stopping day or night, a spectacle of a lifetime, a comet in a full flight, faster than a cheetah, with tails that's miles long, bigger than a mountain, so powerful and strong, ramaging through the heaven அப்படி சொல்லி ஒரு உற்சாகப்படுத்தியோடு நான் சொல்லிட்டு போய் நான். அந்த உற்சாகத்திலே மேமே இவ்வளோ உற்சாகமாக இருக்காங்களா, அப்போ நம்மளும் உற்சாகம் சொல்லி எல்லாம் ஃப்ரெஷ் ஆயிடுவாங்க சார்.
ம் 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 மாணவர்கள்ட்டலாம் அவங்கள்ட்ட எப்படி பழகுவாங்க?
என்கிட்ட வந்து ஃப்ரெண்ட்ஸ் மூலம் படுவாங்க சார்.
ஜாலியாக? ஆ
படிக்கும் போது மட்டும் ஸ்ட்ரிக்டாக இருப்பேன் சார்.
ஆ
படிக்கும் போது வந்து ஒரு ஹிட்லர் மாதிரி நடந்துக்குவேன் நான்.
ஆஹா ஆ
கண்டிப்பாக படிச்சே ஆகணும். ஏன்னா வந்து படிக்கலைன்னா லைஃப்பில் கல்வி தான் ஃபஸ்ட்டு நமக்கு ப்ரிஃபரன்ஸு.
ம்
வேறு யாருமே நம்ம கூட வர மாட்டாங்க. ஆனால் கல்வி மட்டும் என்றைக்கும் அழியாது. நம்ம கூட வர்றது கல்வி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எப்பயுமே சொல்லிட்டே இருப்பேன்.
ம் ம்
நான் கல்வி மட்டும் விட்டுறாங்க பசங்களா அப்படின்னு சொல்லுவேன்.
ம்
மற்ற நேரம் ஜாலியாக பழகு, மற்ற நேரம் ஏதோ ஒன்றா கேளு, ஜாலியாக பழகு, ஜாலியாக ஃப்ரீடமாக இருங்க.
ம்
என்ன டீச்சராக நினைக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸாக இருந்துச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன்.
ம் ம்
அப்போ நான் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் அவனை பழகுவேன். ஆனால் படிக்கும் போது ஒரு எக்ஸாம் டைம் வரும்போதெல்லாம் அவனை ஹிட்லராக மாறுவேன் சார் நான்.
ஆஹா. படிப்பில் வந்து ஹிட்லர், மற்றபடி பசங்களோட பழகுறதுல வந்து நல்லா ஜாலியான டைப்.
ம் அவங்களோட மாணவராக நான் ஆயிடுவேன் சார். அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸை நான் ஆயிடுவேன். நானும் டீச்சராக இருந்ததில்லை, நானும் ஒரு ஸ்டூடெண்ட்டு அப்படின்னு தான் நான் பழகிருக்கேன்.
ஆ ஆ
எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே என்கிட்ட வந்து என்ன சொல்லுவாங்க, என்கிட்ட வந்து பாசமாக பழகுவாங்க.
ம் ம்
அவங்க எல்லா கதையும் என்கிட்ட சொல்லுவாங்க என்கிட்ட. அதுக்கேற்ற மாதிரி அவங்க நான் மோட்டிவ் கொடுத்துட்டே பேசேன் நான்.
ம்
ஒவ்வொரு செகண்ட் நான் மோட்டிவ் கொடுக்கும் போதெல்லாம் படி அப்படின்னு ஒரு மோட்டிவ் தான் கொடுப்பேன் அவங்களுக்கு எப்பவுமே.
ம் ம்
ஏன்னா நான் லைஃப்பில் வந்து நிறைய நான் கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கேன்.
ம்
நான் வந்து சீக்கிரமாக நான் எல்லாம் வெற்றியில் அடைஞ்சு வந்ததில்லை. நான் நிறைய தோல்விகள் சந்திச்சு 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 அதை பார்த்து பார்த்து நான் வெற்றியாக அடைஞ்சு நான் வந்துட்டு இருக்கேன்.
ம்
இப்போ கூட பாருங்க, இந்த நிகழ்ச்சியை நான் கலந்துக்கிறேன்னு எனக்கே தெரியல.
ம் ம்
ஆனால் திடீர்னு எனக்கு கூப்பிட்டோன்னா எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு இருக்காதுன்னு மகிழ்ச்சியாக இருக்குது சார் எனக்கு.
ம்
அப்போ கிடைச்சது உங்கள் மூலமாக சார் கிடைச்சது. ரொம்ப நன்றி சார் எனக்கு.
நன்றிங்க. இது தவிர வேறு என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்?
நானா சார்
ம்
நான் டான்ஸ் ஆடுவேன் சார். எனக்கு டான்ஸ்னால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கு.
ஆஹா ஆ
ஸோ ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து என்னோட திறமைகள்லாம் அவங்களுக்கும் சொல்லித் தரணும். ஏன்னா நான் வந்து நிறையா வந்து உருவாகி ஃபேமஸ் ஆகலை சார்.
ம் ம்
ஒரு ஸ்டூடெண்ட்ஸை கொண்டு வந்தாலும் அவங்க என்ன சொல்லுவாங்க, அந்த ஃபோக்கஸ் பண்ணி வந்து மேலும் மேலும் வருவாங்க பார்த்தீங்களா சார். அந்த ஆர்வத்தில் அவங்களை கொண்டு வந்து வெளிக்கொண்டு காமிக்கணும் அப்படி சொல்லி என்னோட ஆசையை சார்.
ம்
ஏன்னா சிறு வயசுல ரொம்ப நான் கஷ்டப்பட்டு தான் வந்தேன் லைஃப்பில்.
எனக்கு வந்து யாரும் ஒரு ஆதாரம் கிடையாது. என்னுடைய ஆதாரம் நானே நானாக தான் வந்தேன் சார். யாருமே இப்போ இந்த வழியில் போவோம் அந்த வழியில் போய் வழியிடத்துக்கு யாருமே கிடையாது எனக்கு. எனக்கும் என் பசங்களுக்கும் எந்த இதுவுமே கிடையாது. என் பசங்களும் கல்வித்தரனில் ஃபஸ்ட்டு முதன்மை தான் சார். என் பையனும் சரி, சானியா மிர்சா, என் பையன் பர்வேஸ் அரஃபாத், இவங்க ரெண்டுமே முதலிடத்து தான் படிப்பில் வந்தாங்க. என் பொண்ணுக்கு என்ன கலைத்திறன் இருக்கோ அதே மாதிரி அவளுக்கும் கலைத்திறன் ரொம்ப ஆர்வமாக இருந்து நிறைய இன்ஸ்டால் பண்ணிட்டு போனால் நான் சப்போர்ட் கொடுத்தேன். ஓகே நீ பண்ணு, ஆனால் படிப்பை விட்டுறா சொல்லி எப்பயுமே சொல்லிட்டே இருப்பேன் சார். என் பையனுக்கு படிப்புலையும் ஃபஸ்ட்டு வருவான், ஆனால் மேட்ச்சில் கிரிக்கெட் மேட்ச்சில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருப்பான். ஆனால் அதுக்கான வாய்ப்பு, அதுக்கான பொருளாதாரம், அதுக்காக எதுவுமே இல்லை சார். ஏன்னா நாங்கள் வந்து ஆதரவோட நிற்கிறோம். எங்களுக்கு வந்து ஆதரவு சப்போர்ட்டுக்கு யாருமே கிடையாது சார். எங்களுக்கு நாங்கள் 3 பேர் மட்டும் தான் சார் எங்கள் லைஃப்பில் எங்களுக்கு. அதான் நானே எல்லாத்தையுமே பார்த்துக்கணும். அந்த சூழ்நிலைக்கும் போது என்ன பண்ணுறது, எப்படி போகிறது எனக்கு தெரியல, எங்கள் வாய்ப்பே தெரியல எங்களுக்கு. அந்த வாய்ப்பு இல்லாம தான் ஸ்டூடெண்ட்ஸ் மூலமாக எப்படி ரீச் பண்ணணும், பசங்க மூலமாக ரீச் பண்ணுவோம் அப்படின்னு தான் போனேன். எனக்கு 3 பசங்க மட்டும் கிடையாது, 2 பசங்க மட்டும் கிடையாது சார். எனக்கு மொத்த மாணவருமே 50 பேருமே என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் தான். அப்போ என்னோட பிள்ளைங்க நினச்சி தான் அவங்க எல்லாமே நான் மூடி கொடுத்துட்டே இருப்பேன். ஏய் மிஸ் இந்த மாதிரி நான் வாங்கலப்பா, வெளியே வரலப்பா, நீங்களாவது வெளியே வாங்க, டெக்னாலஜியில் நிறைய வந்திருக்குது, அந்த டெக்னாலஜியில் வெளியே வந்து உங்கள் திறமையிலே வெளியே காட்டுங்க, அது வந்து நிறைய பாப்புலர் ஆகட்டும், நம்ம ஸ்கூல்லேயும் வரட்டும், எங்கள் ஸ்கூல் கோபாலகிருஷ்ணன் ஸ்கூலு, அது நிறைய பாப்புலர் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி தான் நான் ஸ்டூடெண்ட்ஸ் ஒவ்வொருத்தையும் சொல்லிட்டே இருப்பேன். அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சில டைம் படிக்காமலாம் இருக்கும்போதெல்லாம் சொல்லுவேன், இந்த மாதிரிலாம் உங்களுக்கு தங்க வசதி, எங்கள் ஸ்கூலில் வந்து தங்க இடம்லாம் ஃப்ரீ, தங்கும் விடுதி, சாப்பாடு எல்லாமே ஃப்ரீ தான் சார். இலவசமாக இருக்கும்போது இவ்வளோ நீங்கள் யூஸ் பண்ண மாட்டீங்களா? நாங்களாம் கஷ்டப்படும் போது எதுவுமே அப்போல்லாம் கிடைக்கல எங்களுக்கு, இலவசமாக எதுவுமே கிடைக்கல. கல்வி மட்டும் இலவசமாக இருந்தது. ஆனால் எங்கள் ஸ்கூலை பொறுத்தளவுக்கு சாப்பாடுலேருந்து தங்கு வீடுலேருந்து எல்லாமே வந்து அருண் போத்திராஜ் கொடுத்தாரு. அவர் எல்லாமே கொடுத்து நீங்கள் ஏன் இப்படி டெவலப் பண்ண மாட்டீங்க? அது ஸ்டாலின் ஐயாவும் நிறைய புக்ஸ் எல்லாம் கொண்டு வந்தார். இப்போலாம் முதல்ல லைப்ரரிலாம் இல்லை, எங்கள் முதல்ல பார்த்தீங்கன்னா கலைஞர் நூற்றாண்டுன்னு சொல்லி நிறைய லைப்ரரிலாம் வந்திருக்கு. அது மூலமாக நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய வேல்யூபிளாக இருக்குது. ஏன்னா அங்கே போயிட்டாலே பார்த்தீங்கன்னா ஏசி ரூம்லேருந்து எல்லாமே ரொம்ப ரொம்ப செலவு பண்ணி பண்ணிருக்காங்க ஐயா பண்ணியிருக்காரு. அதை பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா நான் எனக்கே புக்ஸ்லாம் எங்கே தருமோ ரொம்ப லைப்ரரி நான் தேடிட்டே இருப்பேன். என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் கட்டுரைப்பட்டு எடுக்கும் போதெல்லாம் நான் புக்கு இல்லாமல் தேடிட்டே இருப்பேன். எங்கெங்கேயோ புக் அரேஞ்ச் பண்ண பேப்பர் எடுக்க பார்க்கும்போது எனக்கு கிடைக்காது. எனக்கு சில விஷயங்கள்லாம் எனக்கு இருக்காது. எனக்கு அப்போ என்ன பண்ணுவேன், கலைஞர் நூற்றாண்டு போய் நான் போய் அங்கேருந்து புக்ஸை கிங்ஸில் எடுத்து வந்து பசங்க கொடுத்து கட்டுரைப்படி சேருங்கப்பா, இந்த நிறைய விஷயங்களுக்கு சொல்லி சொல்லி நான் எடுத்து எழுதி கொடுப்பேன் நான். அவள் ஸ்பீச்சுக்கும் வழிநடத்தினேன். அப்போ என் பொண்ணு சானியா மிர்சா அப்போ தான் தேர்ட் பிரைஸ்லாம் வாங்கினா. அவள் தேர்ட் பிரைஸ், செகண்ட் பிரைஸ், மாநிலத்தை கட்டுரை எல்லாம் வாங்கினா. அது வந்து அவள் கொடுப்பேன். ஆனால் அவள் மற்ற அவவே பண்ணுவேன். ஏன்னா அவளுக்கும் கிரியேட்மெண்ட் இருக்குது. அவள் வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டான். அம்மாவுக்கு நிறைய ஹார்ட் ஒர்க் விஷயங்கள் இருக்குது, நிறைய ஒர்க் இருக்குது சொல்லிட்டு என் பசங்க ரெண்டுமே எனக்கு டிஸ்டர்ப் பண்ணவே கிடையாது லைஃப்பில். எனக்கு அவங்க அவங்களாவே உருவாயிட்டாங்க, நான் நானாவே உருவாயிட்டேன் சார். ஆனால் நான் எனக்கு என்னன்னா மற்ற மாணவர்கள் உருவாக்கணும். ஏன்னா எனக்காக உருவாக்குற பசங்க அவங்களாவே உருவாகிறாங்க. ஆனால் மற்ற பேரண்ட்ஸ்க்குலாம் வந்து யாருமே இல்லாமல் இருக்காங்களே சார். மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பெட்ரோல் இருப்பாங்க, ஆனால் அவங்க சுமைகளையும் வேலையில பார்த்து போயிடறாங்க தவிர மாணவர் உருவாக்க மாட்டுறாங்க. அதான் எல்லா மாணவரும் உருவாக்கணும்னு என்னோட ஆசை. எனக்கு எல்லா மாணவர்களையும் கல்வித்திறனை கொண்டு வந்து கலைத்திறனை மேம்படுத்தி கொண்டு வந்து அவங்க மாணவர்கள் என்னென்ன இருக்கோ திறமைகளை அதை வெளியே கொண்டு வந்து எனக்கு ஆசை எனக்கு. அதான் சார் நம்ம எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன் சார் நான். அது மட்டும் இல்லாமல் கிரிக்கெட் போட்டியிலையும் நான் சேர்ந்துக்கேன் சார். ஆசிரியர் ஒரு கிரிக்கெட் போட்டி நடந்துச்சு டிசிஎல் சொல்லி, அதில் வந்து கார்த்திகா அம்மா வந்தாங்க, முதல்ல அந்த அவங்க தான் வந்து வழிநடத்துனாங்க. அதுக்கு ஜோசப் சார் தான் ஒருங்கிணைப்பாளர் நடைபெற்று இந்த மாதிரி பண்ணுவோம். ஏன்னா டீச்சர்ஸ்லாம் நிறையா வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு இதில் அப்செட்டில் இருக்காங்க, ப்ரெஷரில் இருக்காங்க சார்.
ம் ம்
அப்போ வந்து எப்படி ஃப்ரீனஸ் நமக்கு கிடைக்கும் நமக்கு நாட்டுக்கு அப்படின்னு சொல்லி தான் இந்த மாதிரி ஒரு ஆண்டு ஆரம்பிச்சோம் நாங்கள். இப்போ செகண்ட் ஆண்டாக நான் ஆரம்பிச்சோம் நாங்கள் கிரிக்கெட் போட்டியில்.
ம் ம் ம்
அதுலேயே ரன் பண்ணி நாங்கள் ரன்னர் ஆனோம் சார் நாங்கள். இன்னும் மேலே மேலே நிறைய நான் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். இந்த மாதிரி நிறைய சாதனை பண்ணணும், வரலாற்று இடம் படிக்கணும் அப்படின்னு நிறைய ஆசை.
ம் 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 ம்
யாரை மாதிரி அன்னை பெசன்ட் அம்மையார், அப்போ அப்துல் கலாம், அப்போ ஹிட்லர் மாதிரியும், ஒரு டைம் ஹிட்லராக மாறுவேன், ஒரு இந்திரா காந்தியாக மாறுவேன், ஒரு அன்னை தெரசாவாக மாறுவேன். இப்படி எல்லாரும் மாதிரி நான் மாறணும். நான் அப்படியே மாறி உலகத்தில் ஹிட்லரை சாதனை நான் உருவாக்கணும் சார் நான்.
ம் ம்.
அதான் என்னுடைய ஆசைகளாக இருக்குது எனக்கு.
நிச்சயமா உங்ககிட்ட படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு அப்துல் கலாமா, ஒரு காந்தியா, ஒரு அன்னை தெரசாவா, இப்படி ஒவ்வொரு தலைவராக வந்து கட்டாயம் நிச்சயமாக உருவாங்க.
ஆமாம்,
நீங்கள் சொன்ன மாதிரி நூலகம் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு வழிகாட்டியாக இருக்கும்.
ம்,
அதுக்கு வந்து நீங்கள் எக்ஸாம்பிள் சொன்ன மாதிரி கலைஞர் நூற்றாண்டு நூலகம் வந்து மதுரையில் வந்து ஒரு வழிகாட்டியாக இருக்குன்னு வந்து அற்புதமாக சொன்னீங்க.
நூற்றாண்டு சார். ம், ஆமாம்
உங்களுடைய எதிர்கால லட்சியம் வேற என்னவா இருக்குது?
சார், சிறந்த ஆசிரியர் தான் அவார்டு வாங்கணும் சார். அது மட்டும் இல்லை சார், ஏன் அப்படி சொல்கிறேன்னா டீச்சர் தான் வந்து பெஸ்ட்டுன்னு சொல்கிறேன் நான்.
ம் ம் ம்
ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு லாயராக எடுத்துக்கோங்க, வக்கீல், மெடிக்கல் எல்லாத்துக்குமே எடுத்துக்கோங்களேன், யார் ஃபஸ்ட்டு ஒரு தொழில்னா டீச்சர் தான் சார்.
ம்
அது டீச்சர் தான் சிறப்பான தொழில் சொல்கிறேன்.
ம்
அதன் மூலமாக சார் மற்றவங்கள உருவாக்க முடியும். ஒரு டீச்சர் தான், ஒரு ஆசிரியர் தான் சார் ஒரு மாணவர் உருவாக்க முடியும்.
ம்.
அந்த ஃபீல்டு தான் சார் ரொம்ப பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். அதனால் நல்லா சார் விருது வாங்கணும்னு நினைச்சிருக்கேன் சார் நான். எப்படியும் நான் கண்டிப்பாக ஸ்டாலின் ஐயா மூலமாக கண்டிப்பாக நல்லா சார் மூலம் விருது வாங்க தான் சார் போகிறேன். அதை கண்டிப்பாக நான் வாங்கிடுவேன் சார்.
நிச்சயமாக நீங்கள் இன்னும் பல சாதனையை படைக்க நம்ம மகிழ்ச்சி எஃப்எம் மனதார வாழ்த்துகிறது. உங்களுடைய லட்சியமும் வெற்றியடைறதுக்கு வாழ்த்துக்கள்.
Okay
எங்களுடைய நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு பல்வேறு தகவல்களை வழங்குனீங்க. எங்களுக்கு மகிழ்ச்சி எஃப்எம் சாரும் உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கணும். ரொம்ப நன்றிங்க madam.
okay okay, thank you sir. Thank you sir. வணக்கம் சார்.
நேயர்களே, நிகழ்ச்சி பார்த்து ரசிச்சிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.